சென்னை போக்குவரத்து துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய்ரத்தோர், போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் சுதாகர் அவர்களின் உத்தரவின்படி சென்னையில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களுக்கு போக்குவரத்து துறையின் விதிகளையும் விபத்து குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படி உத்தரவு போட்டுள்ளனர். அதன்படி அண்ணா சாலை T2 போக்குவரத்து துறை சார்பில் உதவி ஆய்வாளர் கண்ணன் தலைமையில் இன்று ராயப்பேட்டை மணிக்குண்டு அருகில் உள்ள வெஸ்லி மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகள் குறித்தும் பைக் ரேஸ் சென்றால் அதன் நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைத்தார். மேலும் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் இருசக்கர வாகனங்களை ஓட்டக்கூடாது, மீறினால் பெற்றோருக்கு அபராதம் விதிப்பதுடன் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதையும் எடுத்துரைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை உதவி ஆய்வாளர் சரவணன், தலைமை காவலர் ஆனந்த், காவலர் செல்வராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். சென்னையிலிருந்து வணக்கம் தலைமுறை சிறப்பு செய்தியாளர் முகமது சுலைமான். எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
சரியா? D2 அண்ணா சாலை எஸ்ஐயாக பணிபுரிகிறேன், டிராஃபிக் எஸ்ஐயாக. மேலதிகாரிகள் உத்தரவின் பேரில் வெஸ்லி ஸ்கூலில் வந்து ஒரு அவேர்னஸ், விபத்தில்லா சென்னை மாநகரமாக மாற்றுறதுக்காக வெஸ்லி ஸ்கூலில் ஒரு அவேர்னஸ்க்காக 11th C பசங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க. பசங்களுக்கு, அதாவது பெற்றோருக்கு தெரியாமல் பசங்கள் வந்து வாகனத்தை எடுத்துட்டு ரோட்டில் வேகமாக வர்றது, ஹெல்மெட் போடாமல் வர்றது, இந்த 18 வயசுக்குள்ளேயே வர்றதுனால ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்குது. ஆக்சிடென்ட் ஆகும்போது மற்றவங்களுக்கும், அதாவது வண்டி வேகமாக ஓட்டு வரவும் மற்றவங்களுக்கும் இடையூறாக இருக்கிறது. இதனால இப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஆகும். பேரண்ட்ஸுக்கு இதை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் பசங்க நல்லா வண்டி ஓட்டுறாங்க, நம்ம அவங்க கூட போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி அதை பற்றி வராமல் இருக்கிறதுக்கும் 18 வயசு முடிஞ்சு லைசன்ஸ் எடுத்துட்டு தான் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த அவேர்னஸ் ஸ்கூல் பசங்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது.
இப்போ இந்த மாணவர்கள் வந்து டூ வீலர் ஓட்டுறாங்கனாக்கா அதிகப்படியான வந்து தண்டனைக்கு என்னவா இருக்குது நம்ம போக்குவரத்துறை சட்டங்கள்ல?
மாணவர்கள் வந்து, அதாவது 18 வயசுக்கு குறைவாக உள்ள மாணவர்கள் வந்து வாகனம் ஓட்டும் பொழுது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா லைசன்ஸ் இல்லாமல் வந்ததுனால பெற்றோருக்கு வந்து 6 ஆண்டு சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும்.
இப்போ உங்களுடைய D2 அண்ணா சாலை வந்து போக்குவரத்துறை சார்பில் இதை எத்தனை பள்ளிகள்ல வந்து நீங்க இது போல அவேர்னஸ் கொடுத்துருக்கிறீங்க?
இங்க இருக்க அண்ணா சாலையை சுற்றி இருக்கக்கூடிய ஸ்கூல் அனைத்துக்கும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது.
உங்க name sir?
Kannan, SI Kannan, SI Saravanan.